அர்த்தம். ஆனா சொல்லும் போது கையில் இருந்தது. புரியுதா? ஒரு ரசூல்லா வந்து அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில வந்து கை மேல சகாபாக்கள் கை வச்சு அவங்க பையத்து கொடுத்தாங்க, வாக்குறுதி, நாங்க ரெண்டுல வெற்றி வர வரைக்கும் போராடுவோம் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி பையத்து கொடுத்தாங்க. அப்ப அல்லாஹ் அதை என்ன சொன்னா குரான்ல, நீ நீங்க கை வச்சது ரசூல் கை இல்லை, ஏன் மேல கை வச்சு சொல்றீங்க? அப்போ அப்படி சொன்னதுக்கு அப்புறம் ரசூல்லா நான் அல்லான்னு சொன்னாங்களா? அல்லாஹ் அவங்க சிறப்பை கூட்டி காட்டுறான் அவங்கள்ட்ட. எப்பா நீ நபின்னு நினைச்சிட்டு போ தழுவாத, நீ ஏன்ட்ட சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி. உடனே வந்து பெருமானார் எவ்வளவு பக்குவமா இருந்திருக்காங்க. பெருமானோட உயர்வு அல்லாஹ் காட்டுறான். ரசூல்லாவோட உயர்வு எவ்வளவு பெரியது, அவருடைய கீர்த்தி எவ்வளவு பெருசு. ஏன்னா எனக்கு அவங்க மாறு செய்ய மாட்டாங்க. மாறு செய்வாங்களா? மாறு செய்ய மாட்டாங்க. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்றேன். மண்ணெளி வீச சொன்னான் அல்லாஹ். என்ன சொன்னான்? சுத்தி எதிரிகள் நிக்கிறாங்க வீட்டை சுத்தி, ரசூல்லா உயிருக்கு ஆபத்து. அப்போ அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிட்டு என் இடத்துல நீங்க படுத்துக்கிடுங்க, இந்த பச்சை போர்வை வச்சு போத்திக்கிங்க, நீங்க இத்தனை நாள் கழிச்சு மதீனாவுக்கு வந்துருங்கன்னு போத்தி படுக்க சொல்லிட்டாங்க. அவங்களும் தைரியமா அவங்கள வெட்டுறது யாரை வெட்ட வந்திருக்காங்க? நம்மள ஒரு ஆள் படுக்க சொன்னா படுப்போமா? கொலை செய்ய வந்திருக்காங்க, நம்ம அந்த இடத்துல படுப்போமா? ஏன்னா ரசூல்லா வாயில வந்துருச்சு, நீங்க எத்தனாம் தேதி அங்க வந்துருங்க மதீனாக்குன்னா, அப்போ நமக்கு அல்லாஹ் உயிர் வச்சிருக்கான், ஆயாத் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க ரசூலுக்காண்டி தியாகம் பண்ணுவாங்க. அப்ப படுத்துட்டாங்க. அப்போ வெளியே போகும்போது ரசூல்லா ஒரு ம மண்ணள்ளி ஒரு ஆயத்தை, யாசினுடைய ஒரு சூறால உள்ள ஆயத்து, ஏன்னா அவர்களுக்கு முன்னால் ஒரு தடுப்பையும் அவர்களுக்கு பின்னால் ஒரு தடுப்பையும் நாங்கள் ஏற்படுத்தினோம்னு வருது இல்ல, வருதா இல்லையா? சவாவும் அலைஹும் அன்சர்த்தகும் அம்லம் துன்சிருகும் லா யுமினூன், அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம். பார்வை அவர்களுக்கு படாது. மண்ணள்ளி வீசுங்கன்னா அதை சொல்லி வீசுனாங்க. அப்படி வீசுனது நீரெல்லாம் நாங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. இதெல்லாம் இலக்கியம். அதாவது என் நபி எனக்கு மாற்றமா நடக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். நபிக்கு மாற்றம் இல்லாம நடந்தா நம்ம நபிட்ட போய் சரண்டர் ஆயிட்டோம். நபிக்கு மாற்றம் இல்லாம நடந்தா நம்ம நபி நபிட்ட சரண்டர் அடைஞ்சா நம்ம அங்க அவங்க ஆட்டோமேட்டிக்கா அல்லாட்ட சரண்டர்ல இருக்காங்க. புரியுதா? அப்ப யார்கிட்ட சரண்டர் ஆயிட்டோம்? ரசூல்கிட்ட மூலமா அல்லாட்டே சரண்டர் ஆயாச்சு, அப்படிதானே? அப்ப கலிமாவின் அர்த்தம் வந்து இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த அப்பா சொல்றாங்க. அப்போ நம்ம ஒரு ஞானங்கள் வந்து அது கே தெரியாதவர் தெரிந்தவர்கள் தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்க. குரான் ஆயத்து. அப்ப எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியாதுன்னு இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். குரான்ல சரித்திரம் இருக்கு, எல்லாம் தெரியும். சட்டத்திட்டம் இருக்கு, தெரியும். ஆன்மீகமான விஷயங்கள் ஆன்மீகமான ஆள்கிட்ட போய் தான் தெரிஞ்சுக்கணும்.